வணக்கம் நேயர்களே, மெய்வெளியின் சமூக வெளி நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். பிரித்தானியாவை பொறுத்தமட்டில் பலவிதமான கட்டமைப்புகள், அமைப்புகள் செயற்பட்டு கொண்டிருந்தாலும் tamil சிறப்பு குழந்தைகளுக்கான அமைப்பு என்று TSEC என்று சொல்லப்படுகின்ற அமைப்பு, tamil ஸ்பெஷல் சில்ட்ரன் அமைப்பு என்றது மிகவுமே பலம் மிக்க ஒரு அமைப்பாக இப்பொழுதெல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் அவர்களுடைய செயற்பாடுகள் அனைத்து சிறப்பு குழந்தைகளையும் உள்வாங்கி அந்த சிறப்பு குழந்தைகளுடைய பெற்றோர்கள், அந்த பெற்றோர்களோடு சேர்ந்து செயற்படுகின்ற சமூகத்தில் அவர்களுடைய அங்கம் மிகவும் பலமான அங்கமாக இப்பொழுது இருக்கின்றது. எல்லோருமே மகிழ்ச்சியான ஒரு குழுமமாக tamil சிறப்பு குழந்தைகள் குழுமத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களுடைய செயற்பாடுகள் விஸ்தரிக்கப்பட்டு இன்னும் பரவலாக்கப்பட்டு பலவிதமான நிகழ்ச்சி திட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த எதிர்வருகின்ற 13ஆம் திகதி சேரிட்டி வாக் அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு செயல் திட்டமாக இருக்கிறது. அந்த சேரிட்டி வாக் நடைபெற இருக்கின்றது. எல்லோருமே ஒன்றிணைந்து ஒரே குரலாக, ஒருமித்த குரலாக என்ன நோக்கத்திற்காக செய்கிறார்கள், எதற்காக அவர்கள் ஒன்றாக பயணிக்கின்றார்கள், அந்த நடைப்பயணம் ஏன் என்ற கேள்விகளுக்கு பதிலளிக்க இன்று அதுல மிக முக்கியமாக அந்த எனக்கு பிடிச்ச அந்த அமைப்பினுடைய இளையோர் பங்களிப்பு. இளையோர் என்று சொல்லும் பொழுது சிறப்பு குழந்தைகளுடைய சகோதரர்களுடைய அங்கமாக அவர்களுடைய பங்களிப்பு பெரும் பங்களிப்பாக அந்த அமைப்புக்கு இருக்கின்றது. அவர்கள் தலைமை தாங்கி நடத்துகின்ற விடயத்துக்கு அவர்கள் இப்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதில் அந்த சிறப்பு குழந்தைகளுடைய சகோதரர்களுடைய நிர்வாக குழுவின் ஒரு அங்கத்துவராக நிதிஷ் அவர்களை இன்று நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் நிதிஷ்.
வணக்கம் ஆண்டி.
உங்களை பார்க்கும் பொழுது சந்தோஷமா இருக்கு. கடந்த வருடங்களில் கூட உங்களுடைய TSCயோட உங்களுடைய பங்களிப்பு நிறைய உங்களை சார்ந்தவர்கள், உங்களுடைய இளையவர்கள் எல்லாருமே, யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு பலமாக அந்த அமைப்புக்கு இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு சிபிலிங்ஸாக நீங்கள் இந்த ஆரம்பத்தில் இந்த அமைப்பு தொடங்கியதிலிருந்து இதுவரை நீங்க அதை நீங்க வந்து அப்சர்வ் பண்ணி கொண்டு பார்த்து கொண்டு பங்களிச்சு கொண்டிருக்கிறீங்க இல்லையா? எப்படியான வளர்ச்சியை இப்ப TSC கண்டிருக்குது, எப்படி அதை மூவ் பண்ணுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
So yeah, last year தான் இந்த சிப்லிங்ஸ் கமிட்டியை ஆரம்பிச்சோம். அண்ட் அந்த பாயிண்ட்ல இருந்து we've seen a lot of growth. So போன வருஷம் இந்த சேம் charity work செய்தோம். And then நாங்க ஒரு I think நாங்க ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்குறோம். ஸோ நாங்க கூட இந்த சோஷியல் மீடியால ஃபோக்கஸ் பண்றோம். ஸோ அந்த பக்கத்துல வளர்ச்சியை ப்ரமோட் பண்றோம்.
சரி, அந்த வளர்ச்சியை ப்ரொமோட் பண்ணிக்க எப்படியான ரிஃப்ளெக்ஷன் உங்களுக்கு இப்ப நீங்க யங்ஸ்டர்ஸா ஸோ இந்த டிஎஸ்சியை ப்ரொமோட் பண்ணணும், சோஷியல் மீடியாவை அதை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணணும், அதன் நியூஸை கொண்டு போகணுமென்று இது நீங்க ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. ஹார்ட் ஒர்க் போடுறீங்க. அந்த ஹார்ட் ஒர்க்கில் எப்படியான இம்பேக்ட் உங்களோட ரிஃப்ளெக்ஷன்ஸ் உங்களுக்கு இப்படி இவ்வளவு வரைக்கும் கிடைச்சிருக்கு?
நல்லா போகுது and hopefully it will continue to improve. Yeah, I think it's helped the charity.
S.
Yeah.
சேரிட்டிக்கு help பண்ணிக்கிறீங்க. ரைட். உங்களோட யங்ஸ்டர்ஸ்டைய இன்வால்வ்மெண்ட் இப்போ உங்களை மாதிரி சிபிலிங்ஸ் மட்டும் தான் இதில் இன்வால்வ்டாக இருக்கிறாங்களா, இல்லாட்டி உங்களுக்கு சேர்ந்து உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் அல்லது உங்களோட யங்ஸ்டர்ஸுடைய குரூப் இந்த இப்படியான சேரிட்டி ஒர்க்கை எப்படி அவையோட பார்வை, அவையோட வியூஸ் எப்படி இருக்குது இதை பற்றி?
And இல்ல, siblings மட்டும் இல்ல, வேற ஃப்ரெண்ட்ஸ், கசின்ஸ் எல்லாம் இதுல சேர்றாங்க. ஸோ இந்த charity walk, it's an open event. So எல்லாரும் வரலாம். Friends, cousins, not just family. So அந்த எல்லாரும் கூட இன்க்ளூசிவ் இருக்கிறாங்க இப்ப because of the awareness we're spreading.
Right. இப்போ இந்த charity walk எப்படி நடக்க போகுது, எப்படி நீங்கள் இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறீங்க இந்த வருஷத்துக்கு?
So
லாஸ்ட் இயர் நான் உங்களோட பங்கு பற்றி இருந்தேன். இந்த வருஷம் எப்படி அமைய போகுது?
ஓகே, ஸோ ஒரு சிமிலர் ஃபார்மேட் தான், ஃபார்மேட்டில் தான் செய்ய போகிறோம். ஸோ 2 o'clock தான் ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ 2 o'clockல இருந்து 3 o'clock மட்டும் ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ ரிஸ்பான்ஸ் எல்லாக்கிட்டையும் கொடுக்கறது. அண்ட் then ஒரு 3 o'clock, 3:15ல இருந்து தான் வாக், ஆக்சுவல் வாக் ஆரம்பிக்கும். ஸோ அது ஜஸ்ட் வேலண்டைன்ஸ் பார்க்கில் ஒரு பாட்டை சுற்றி நடக்கிறது, just one lap. And then about ஒரு 4:15, 4:30க்கு வாக்க முடிப்போம். அண்ட் then அதுக்கு பிறகு எல்லாரும் அந்த கிராஸ்ல இருந்து பிக்னிக்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ எல்லாரும் சொந்த சாப்பாட்டை தான் கொண்டு வாரது. அண்ட் then சாப்பிட்ற நேரம் பெர்ஃபார்மன்சஸ் நடைபெறும். அண்ட் then அது
எப்படியான பெர்ஃபார்மன்சஸ், யார் யார் வருகினம், எப்படி இருக்க போகுது?
ஸோ அஞ்சு பெர்ஃபார்மன்சஸ் நடக்க போகுது. And we've tried for a variety. So ரெண்டு சிங்கர்ஸ் பாட போறாங்க, இலக்கியா மற்றும் சுகனி. அண்ட் then ஒரு டான்ஸ் குரூப் நிருத்தியம், அண்ட் then ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட், ஒரு tamil மிமிக்ரி ஆர்டிஸ்ட், அவருடைய பேர் உமார். அண்ட் then உங்களுடைய மகன் அலன், அவரும் பெர்ஃபார்ம் பண்றார்.
<laughs>
He's a rapper, so அவரும் பெர்ஃபார்ம் பண்ணுவார். So five performances.
Right. இந்த பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் உங்களோட இப்படி ஒரு சேரிட்டி வாக், அதுவும் ஸ்பெஷல் சில்ட்ரனுக்குரிய சேரிட்டி வாக்காக நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க அவையுடைய இன்வால்வ்மெண்ட், அவையோட வில்லிங்னஸ், அவையோட விருப்பம் எப்படி இருக்குது இந்த இதுல சப்போர்ட் பண்றதுக்கு?
ஓ, எல்லாரும் ரொம்ப எக்ஸைட்டடா தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு டிஎஸ்சி இவெண்ட்டும் அப்படிதான். Whether it's sports day or அபூர்ண வண்ணங்கள், எல்லாத்துக்கும் எல்லாரும் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடா இருப்பாங்க கண்டிப்பா.
ரைட். அப்ப ஸ்போர்ட்ஸ் டே இப்ப இந்த வருஷம் பெரிய ஒரு 2 டிஎஸ்சியுடைய 2 பெரிய இவெண்ட் நடக்கும். 3ன்னு நினைக்கிறேன். ஒன்று கல்ச்சுரல் இவெண்ட், ஒன்று டேலண்ட் இவெண்ட்ஸ் என்ன? அது அப்புறம் ஸ்போர்ட்ஸ், அது அப்புறம் சேரிட்டி வாக், அது மெயினான இவெண்ட்டாக டிஎஸ்சியினுடைய இருக்கிறது. இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் எப்படி நடந்தது? எப்படியான பார்ட்டிசிபேஷன், ஆட்கள் இன்னும் கூடியிருந்தாங்களா? அல்லது எப்படியான இன்வால்வ்மெண்ட், டிஎஸ்சிக்கு எப்படியான சப்போர்ட் இந்த இவெண்ட்டுகளை கொண்டு போறதுக்கு?
Oh yeah, it was brilliant. So அத லைக்காட ஞானம் ஃபவுண்டேஷன் தான் அதை எல்லாம் ஆர்கனைஸ் பண்றது. ஸோ அவங்களோட கிரவுண்ட் அண்ட் then அவங்களோட ரெஸ்டாரண்ட் தான் எல்லாம் செய்யறது, எல்லாம் ஆர்கனைஸ் பண்றது. Yeah, last இயரை விட கூட ஆட்கள் தான். நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ ஆட்கள் வருவாங்கன்னு. And it was a big success. So yeah, எல்லாம் and not just the children, parentsக்கும் siblingsக்கும் எல்லாம் events எல்லாம் இருந்துச்சு. And then பிறகு எல்லாரும் இருந்து சாப்பிட்டோம். அவங்க ஒரு buffet provide பண்ணாங்க. So yeah, எல்லாம் நல்லா போச்சு. Yeah, last year விட yeah, way more people.
Right. எப்படியான ஸ்போர்ட்ஸ் அங்க நீங்க வச்சீங்களா? யார் யாருக்கு என்னென்ன காம்படிஷன்? இப்ப ஸ்பெஷல் நீட் சில்ட்ரன் பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய மாரி எப்படியான கேம்ஸ நீங்க சூஸ் பண்ணுவீங்க? எப்படி இன்ட்ரோடியூஸ் பண்றீங்க? என்னன்னு சொன்னா இத பார்த்து கொண்டிருக்கிற அடுத்த அடுத்த முறையும் இன்னும் சில பேர் விரும்பி வேற இருப்பாங்க. அப்ப எப்படியான கேம்ஸ் அவங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கிறீங்க? எப்படி அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க? எப்படி அவை அந்த வின்னிங் அல்லது வின் பண்ணினவை அப்படின்னு சொல்லி பிரைஸ் கிவிங்ஸ் எல்லாம் இருக்கிறதா? எப்படியான ஸ்போர்ட்ஸா ஸ்பெஷல் சில்ட்ரனுடைய ஸ்போர்ட்ஸ் இருக்கு?
இல்ல, சோ அப்படி இல்ல. சோ எங்கட நோக்கம் என்னண்டா லைக் எல்லா சில்ட்ரனும் இன்வால்வ் பண்றதுக்கு. சோ இந்த வின்னிங் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் அப்படி ஒன்றும் இல்ல. Just participation medals. So எப்படி செய்தோம்டா, எல்லாரையும் வேற வேற ஹவுஸ்ல போட்டோம். ஸோ I think ஒரு ஆறு ஹவுசஸ் இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு ஹவுஸுக்கும் வேற வேற கலர். ஸோ நீங்க அந்த ஹவுஸ், ஒரு குறிப்பிட்ட ஹவுஸ்ல இருக்கிறீங்கன்னா அந்த கலரை தான் நீங்க போடணும் ஸ்போர்ட்ஸ் டேக்கு. ஸோ I think நான் என்னது, நான் கிரீன் ஹவுஸ்ல இருந்தேன். ஸோ நான் ஒரு கிரீன் சட்டை தான் போட்டு வந்தேன்.
<laughs>
And then events just like not too physically demanding. So in the like சின்ன சின்ன race மாதிரி.
ம்.
So lemon and spoon race, like picking up the potato race, then relay, அத மாதிரி ரேஸ் தான் செஞ்சோம். And then அதுக்கு
Right. Well done.
பிறகு we had like team events மாதிரி. So like tug of war.
Ah.
So tug of war அது கூட பேரண்ட்ஸுக்கும் சிப்லிங்ஸுக்கும் தான் வச்சோம்.
ரைட். பிள்ளைகளோட இன்வால்வ்மென்ட் இப்ப எல்லாரும் ஸ்பெஷல் நீட் இப்ப கன பிள்ளைகள் பேரண்ட்ஸுக்கு சரியான ரிலீஃபான ஒரு அமைப்பாக டிஎஸ்சி இருக்கிறத பார்க்கிறோம். டிஎஸ்சியில இருக்கிற சிறப்பு குழந்தைகளுடைய ஸ்பெஷல் நீட் சில்ட்ரனுடைய பார்ட்டிசிபேஷன் அல்லது ஸ்போர்ட்ஸ் டேல அவங்களுடைய இன்வால்வ்மென்ட் எப்படியா இருக்கிறது நீங்கள் ஒப்சர்வ் பண்றீங்க? அவங்க எக்ஸாஸ்டடா இருக்கிறாங்களா? இல்லாட்டி ஹாப்பியா இருக்கிறாங்களா? இல்லாட்டி பார்ட்டிசிபேட் பண்றாங்களா? எப்படி அவங்களுடைய ஃபீலிங்ஸ் அல்லது எப்படி அவங்களுடைய இன்வால்வ்மென்ட்ட நீங்க பார்க்குறீங்க?
ஸோ ஸ்போர்ட்ஸ் டேண்டா கொஞ்சம் எக்ஸாஸ்டிங்காக தான் இருக்கும் ஃபிசிக்கலி. ஆனா டிஸ்பைட் that எப்பயும் ஒரு எனர்ஜியோட தான் எல்லாரும் செய்யறாங்க. Because it's like வேற ஸ்போர்ட்ஸ் மீட்ஸ் வச்சு கம்பேர் பண்ணா this is for these children.
ம்.
So it's like they belong.
சந்தோஷமா இருக்கு.
So
நீங்களும் அதுல ஒரு ஒரு பார்ட்டா இருந்து கொண்டு, நீங்க இந்த சில்ட்ரன கொண்டு போறதுக்கும், பெரியாக்களுடைய அந்த அந்த தாட்ஸ், அந்த ஒரு எய்ம கொண்டு செல்றதுக்கும் நீங்க செய்றீங்க. ரைட். இப்ப டிஎஸ்சியினுடைய நோக்கம் இந்த சேரிட்டி வாக்கோட இந்த வருஷம் சேரிட்டி வாக்கோட நோக்கம் என்னவா இருக்குது? எதை நோக்கி நீங்க இந்த சேரிட்டி வாக் ஒரு ஒரு வருஷம் நடக்கும்?
So charity walk நோக்கம் என்னண்டா, well, first awareness spread பண்றதுக்கு. இது ஒரு ஓப்பன் event, so எல்லாரும் வரலாம். ப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யலாம், எல்லாத்தையும் செய்யாமலும் வந்து அந்த வாக்கிலேயே ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யலாம். So yeah, awareness spread பண்ண and of course fundraising செய்ய. So TSC the long term target என்னண்டா ஒரு இந்த சில்ட்ரனுக்கு ஒரு கேட்டட் கம்யூனிட்டி அத மாதிரி ஒன்று கட்டுறதுக்கு. ஸோ அதற்காக ஃபண்ட்ரைஸ் பண்றது. ஸோ அதுதான் எங்களோட ரெண்டு நோக்கம்.
சரி. நீங்க இதுல ஒரு சிபிலிங்கா இருந்து கொண்டு இது ஒரு பெரிய நோக்கம். கிருஷாந்தி இதனுடைய தலைமையை பொறுப்பேற்று நடக்கிற கிருஷாந்தி அவர்கள் சொல்றது போல இது ஒரு பெருங்கனவு. ஆஸ் அ யங்ஸ்டரா நீங்க ஒரு யங் பெர்சனா இந்த இந்த நாட்டுல பிறந்து வளர்ந்து இந்த எக்கனாமிக் இந்த இதுகளுக்குள்ள பார்த்து வாரீங்க. இப்படியான ஒரு எய்ம் அல்லது நோக்கம் வந்து அழகா இருக்குது. நினைக்கவே சந்தோஷமாக இருக்கு. இது ஒரு பாசிபிலிட்டீஸ் இதுக்கு இருக்குதா? இருக்குமா? எவ்வளவு காலம் அதுக்கு செல்லும்? எப்படியான இன்வால்வ்மென்ட் ஆக்கள் இதுக்கு குடுக்கலாம்? இது ஒரு அ ஒரு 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 ட்ரூ ஆக்க இது ஒரு உண்மையான ஒரு இதா பர்பஸா கொண்டு வாரதுக்கு எப்படியான இத செய்ய வேணும்னு நீங்க?
ஸோ கண்டிப்பா சேலஞ்சஸ் இருக்கும். இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க மட்டுமில்ல, முடிக்கிறதுக்கு, செஞ்சு முடிக்கிறதுக்கு. ஆனா நிறைய சப்போர்ட் இருக்கு இந்த ப்ராஜெக்டுக்கு. அண்ட் பார்ப்போம் என்ன நடக்குது. அண்ட் ஆனா
<laughs>
it's yeah, definitely எல்லாரும் இதை பற்றி பாசிட்டிவாக தான் நினைக்கிறாங்க. ஆனா கொஞ்சம் டைம் எடுக்கும், 10-20 இயர்ஸ் தெரியாது.
சரி, இப்ப நாங்க இந்த 10, 20 இயர்ஸ், at least ஒரு 30, 40 இயர்ஸ்ன்னு சொல்லுங்களேன், நாங்க எல்லாம் போயிருவோம் சில வேளை. நாங்க we won't be here. அப்ப அந்த காலம் நீங்க எப்படி அதை நீங்க யங்ஸ்டர்ஸ் அவங்களோட கையில தான் ரெஸ்ட் ஆஃப் the project இருக்கும் என்று நான் நம்புறேன். எப்படி நீங்க அந்த ப்ராஜெக்டை கொண்டு போவீங்களா, இல்லாட்டி கைவிடுவீங்களா? இப்படி இப்ப உங்களுக்குரிய சீனியர்ஸ் வந்து இருக்கிற அந்த பவரோட, அந்த வில் பவரோட அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுமன்றதை கொண்டு போறதுக்கு உங்களை மாதிரி சிபிலிங்ஸ் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுப்பாங்களா? அதை கொண்டு போறதுக்குரிய பாசிபிலிட்டிஸ் அப்படி இருக்குன்னு பாருங்க.
Yeah, so அதுதான் ஆக்சுவலி சிப்லிங்ஸ் கமிட்டியோட நோக்கம். அதால தான் நாங்க ஸ்டார்ட் பண்ணோம். Because இந்த கூட இளைய ஆட்களை இன்வால்வ் பண்ணணும் தானே. ஸோ இத மாதிரி ப்ராஜெக்ட்ஸை கொண்டு போனோம்டா இளைய ஆட்களை இன்வால்வ் பண்ணணும் கொஞ்சம் ஏர்லியா. ஸோ அதால தான் இப்பயே ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறோம். ஸோ எனக்கு ஜஸ்ட் 21 இயர்ஸ் இப்போ. ஸோ சிப்லிங்ஸ் கமிட்டியில இருக்கிற எல்லாரும் லைக் இந்த 20s அப்படிதான் இருக்கிறாங்க ஏஜ். ஸோ இப்பயே அந்த இன்ட்ரெஸ்ட் கொண்டு வந்தான், நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. தென் காலம் போக போக தென் இத மாதிரி ப்ராஜெக்ட்ஸை மேனேஜ் பண்ண அந்த இன்ட்ரெஸ்டும் இருக்கும், அந்த நாலேஜும் இருக்கும். ஸோ இப்போ லைக் ரொம்ப ஃபாஸ்டாக க்ரோ பண்ணுது இந்த சிப்லிங்ஸ் கமிட்டி. ஸோ நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போது ஒரு 4 பேர் தான் இருந்தாங்க, இப்போ 10 பேர் இருக்கிறாங்க சிப்லிங்ஸ் கமிட்டியில். அண்ட் ஒவ்வொரு மாசமும் எனக்கு கால் வரும், எனக்கு சிப்லிங்ஸ் கமிட்டியை ஜாயின் பண்ணணும் அண்ட் ஆசை. ஸோ நிறைய சிப்லிங்ஸ்.
இப்ப சிபிலிங்ஸ் கமிட்டி என்று வரும்போது நீங்க வந்து இப்ப ஸ்பெஷல் நீட் சில்ட்ரனுடைய சிபிலிங்ஸ் மட்டும்தான் பங்கு பெற்றினமா, இல்லாட்டி பியாண்ட் that வேற ஆக்களும் இப்ப வாலண்டியர்ஸா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படி எல்லாம் வந்து சேருவாங்களா? இப்படி யார் யார் வரலாம் உங்களோட?
ஸோ நாங்க என்ன எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கிறோம்டா, சிப்லிங்ஸ் கமிட்டின்னா சிப்லிங்ஸ் மட்டும்தான். ஸோ ஸ்பெஷல் நீட்ஸ் சில்ட்ரனோட சிப்லிங்ஸ் மட்டும்தான் இந்த கமிட்டியில இருக்கலாம். அண்ட் then நாங்க வேற ஒரு வாலண்டியர்ஸ் குரூப்பை செட்டப் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த வாலண்டியர்ஸ் குரூப்பில் வேற ஃப்ரெண்ட்ஸ், கசின்ஸ் எல்லாம் அந்த குரூப்ல இருக்கலாம். Because என்னண்டா அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு. Because சிப்ளிங்ஸுக்கு, ஸோ லைக் எங்களுக்கு இதுதான் எங்கட வாழ்க்கை, ரைட்? ஸோ எங்கட சிப்ளிங்ஸ் தான் எங்களுக்கு வாழ்க்கை. ஆனா கசின்ண்டா அந்த சேம் லெவல் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ் இல்லை தானே. ஆக்சுவலி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்காது. ஸோ எந்த பேரண்ட்ஸ் போனா பிறகு தென் நான் தான் எல்லாம் டீல் பண்ணணும் தானே, அண்ட் லைக் தம்பியை பொறுத்த வரைக்கும். ஸோ அது இருக்கு. ஸோ நாங்க வேற வேற குரூப்ஸாக தான் வச்சிருக்கிறோம். ஆனா கசின்ஸ், வேற ஃபேமிலி, வேற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த வாலண்டியர்ஸ் குரூப்பை ஜாயின் பண்ணலாம். So that's completely open.
கேட்க அந்த இப்பயே அந்த நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்கிறீங்கன்னு சொல்லிக்கே ஒரு பெரிய டச்சிங்கா இருக்கு. எங்களோட சகோதரங்களை, எங்களோட தம்பியை, எங்களோட தங்கச்சியை, எங்களோட அக்காவை பார்க்க வேண்டிய பொறுப்பு அந்த அடுத்த யங்ஸ்டர்ஸுக்கு இருக்கு. நீங்க கவனமா பார்ப்பீங்களன்னு நம்பிக்கை இருக்கு. நான் உங்களுடைய இன்வால்வ்மெண்ட்டை நான் ஒவ்வொரு ஒரு ஈவெண்ட்லையும் நான் பார்த்துருக்கிறேன். எப்படி நீங்க கேரிங்க, அவங்கள முன்னுக்கு கொண்டு வரணுமென்றதும், அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணதும், உங்களோட பேரண்ட்ஸை விட உங்களுக்கு பேரண்ட்ஸ்ன்னு சொல்ற விட நான் சொல்ல முடியாது, அவங்கள விட நல்ல இரக்கமுள்ள கைண்டான பிள்ளைகளா நீங்க இந்த அடுத்த சொசைட்டியை நீங்க வழி நடத்துவீங்கன்னு நம்பிக்கிறேன். சரியா சந்தோஷமா இருக்கு நிதிஷ், நீங்க சொல்ற வார்த்தை தான் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்க ஃபுல்லா எதுக்கு எடுக்கிறீங்க. உங்களுக்கு நிச்சயமா எல்லாருமே சப்போர்ட் தருவாங்க. உங்களுக்கும் இப்ப அடுத்த முதல் ஜெனரேஷனுக்கும் இடையில இப்ப சிபில் இந்த ஸ்பெஷல் நீட்ஸுடைய பேரண்ட்ஸோட உங்களுடைய இன்வால்வ்மெண்ட் எப்படி இருக்குது, எப்படியான க்ளோஸ்னஸ் இருக்குது? இல்லாட்டி நீங்க உங்களோட யங்ஸ்டர்ஸுக்கு இடையில தான் நீங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்றீங்களா, இல்லாட்டி பெரியாக்களுக்கும் அடுத்த ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் செகண்ட் ஜெனரேஷன் கூடிய ரிலேஷன்ஷிப் எப்படி நீங்க பில்ட் பண்ணியிருக்கிறீங்க இதுவரை?
So அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியம் தானே அந்த பேரண்ட்ஸ் ஜெனரேஷனுக்கும் எங்கட ஜெனரேஷனுக்கும். ஸோ நாங்கள் சேர்ந்து தான் எல்லாத்தையும் செய்கிறோம். ஸோ இந்த சேரிட்டி ஒர்க் நாங்கள் தான் எல்லாம் ஆர்கனைஸ் பண்றோம். ஆனா அவங்களோட ஹெல்ப் தேவை தானே. ஸோ லைக் வென்யூ எடுக்க, வேற வேற சாமான கொண்டு வர. ஸோ நாங்க சேர்ந்து தான் எல்லாத்தையும் செய்கிறோம். ஸோ ஈவன் ஸ்போர்ட்ஸ் டே அது கூட ஒர்க்கிங் குரூப் தான் செஞ்சாங்க. ஆனா நாங்களும் ஹெல்ப் பண்ணோம். ஸோ அந்த ஒரு பேலன்ஸ் இருக்கணும் ரெண்டு ஜெனரேஷன்ஸுக்கும்.
ரெண்டு செஞ்சிருக்கும் பேலன்ஸ் இருக்கணும், அவன் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். சரி, சேரிட்டி ஒர்க் முழுவதுமாக உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அல்லது உங்களுடைய இதுக்கு கீழே வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன். அது உண்மையா, இல்லாட்டி நீங்க தான் செய்றீங்களா, இல்லாட்டி அடுத்த முதல் பேரண்ட்ஸ் சர்க்கிள் செய்யணுமா?
ஸோ லாஸ்ட் இயரும் நாங்கள் சிப்ளிங்ஸ் தான் இதை செய்தோம். ஸோ நாங்கள் தான் லைக் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணோம். ஆனா பேரண்ட்ஸ் மட்டும் ஜஸ்ட் வென்யூ லைக் கவுன்சில்ல இருந்து பெர்மிஷன் எடுத்தாங்க. அத மாதிரி. அண்ட் then வேற வேற சாமான கொண்டு வாரது. ஆனா எல்லாம் இந்த ஆர்கனைசிங், அஜெண்டா, பெர்ஃபார்மன்சஸ் அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்றது நாங்க தான். ஸோ லாஸ்ட் இயர் செஞ்ச மாதிரி அப்படியே நாங்க இந்த தடவை செய்யறோம்.
Well done. கதைக்கும் போது, நிதிஷோட கதைக்கும் போதே அந்த பவர், எனர்ஜி, அந்த யங்ஸ்டர்ஸ் உடைய துடிப்பு எல்லாம் தெரியுது. இன்னும் உங்களுடைய இந்த சேரிட்டி, நான் இருக்கும் மட்டும் இந்த சேரிட்டிக்கு என்னுடைய ஆதரவு எப்பயும் இருக்கும். மெய்வெளியினுடைய ஆதரவு எப்பயுமே இருக்கும். இந்த சேரிட்டி வோக்குக்கு என்னென்ன இப்ப ஆட்களை என்ன செய்யலாம், இப்ப எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணலாம், எல்லாத்தையும் எப்படி என்ன கண்ட்ரிபியூட் பண்ணலாம், உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன இந்த சேரிட்டி வோக்கா?
ஸோ எல்லாரும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ஆக்கள் எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணாத ஆக்களும் வரலாம் on the day. And then அங்க வோக்கில் ஜாயின் பண்ணலாம். எல்லாத்தையும் பெர்ஃபார்மன்சஸுக்கு மட்டும் வரணும்னா வரலாம். அண்ட் then வேற வேற வேஸ் இருக்கு கண்ட்ரிபியூட் பண்ண, டொனேட் பண்ண. ஸோ ஆன்லைன்லையும் செய்யலாம் அண்ட் then in person வோக்கிலையும் செய்யலாம். நாங்கள் ஒரு பாக்ஸ் வச்சிருப்போம். So yeah.
Just giving பேஜை பற்றி நீங்க இன்னும் கொஞ்சம் சொல்லலாம்னு நினைக்கிறேன் இல்லையா? இந்த சேரிட்டி வோக் தொடர்பான ஜஸ்ட் கிவிங் பேஜ் என்ன, எப்படி ஆக்கள் அதை கண்ட்ரிபியூட் பண்ணலாம்?
Oh yeah, so yeah, வேற வேற ways இருக்கு contribute பண்றதுக்கு on the Just Giving page. So அங்க Instagramல இந்த flyer போட்டு இருக்கு. So இங்க on my right, I think அந்த flyer இருக்கு.
Yeah.
So அதுல ஒரு QR code இருக்கு. So அது just phoneல ஸ்கேன் பண்ணா, just phone கேமரா வச்சு ஸ்கேன் பண்ணா, so அது டைரக்டா Website கிட்ட கொண்டு போகும். அண்ட் then அதுல இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்றது. So it's not too difficult. எல்லாத்தையும் அங்கே Instagramல பயோல லிங்க் இருக்கு. ஸோ அதை கிளிக் பண்ணி செய்யலாம். QR code use பண்றது கொஞ்சம் கஷ்டம் இருந்தா, இல்லாட்டி ஃபோன் ஸ்கேன் பண்ணாம இருந்தா. ஆனா இந்த ஜஸ்ட் கிவிங் பேஜை யூஸ் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தா, அங்க கிட்ட பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸும் இருக்கு, டிஎஸ்சி அக்கவுண்ட். ஸோ அதுவும் ஷேர் பண்ணலாம் ஆக்கள் விரும்பினா. அது பிரச்சனை ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும் இந்த ஆன்லைன்ல கொடுக்கறது விருப்பம் இல்லைண்டா, தென் வோக்கிலேயே ஒரு டில் இருக்கும். ஸோ அது கேஷாக கொடுக்கலாம். ஸோ வேற வேற வேஸ் இருக்கு. ஸோ எல்லாரும் டொனேட் பண்ணலாம். யா.
ரைட், எல்லா ஆப்ஷனும் இப்போ தந்திருக்கு. எல்லா ஆப்ஷனும் கிளியராக ஆர்கனைஸ் பண்ணப்பட்டிருக்குது. நீங்கள் ஆன்லைனில் கொடுக்க விருப்பம் இல்லாட்டி, அல்லது பார்கோட் பிரச்சனைன்னு சொன்னால், இல்லை QR code பிரச்சனைன்னு சொன்னால், இல்லாட்டி ஜஸ்ட் கிவிங் பேஜில் போகிறது கஷ்டமண்டா, எப்படி என்னாலும் என்னென்ன வழி வேணுமோ என்னென்ன இதுக்கோ நல்ல அழகாக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்குது. எல்லாரும் சேர்ந்து இந்த நிதிஷ் சொன்னது மாதிரி டிஎஸ்சியினுடைய சேரிட்டி வோக் நடை பயணம், ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான நடை பயணம் எதிர்வரும் 13ஆம் தேதி நினைக்கிறேன். இதில் குறிப்பிட்டது போல இல்ஃபர்ட் பகுதியில் அது இருக்குது. கூடுதலாக போக முடிந்தவர்கள் எல்லாருமே டிஎஸ்சியோட பலர் இப்போது இணைந்திருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் 400க்கு மேலே குடும்பங்கள் இப்போ தாண்டி இருக்கான்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமும் நான் கணக்கு போட்டுக்கொண்டே இருக்கிறேன். 200, 300, 400, 400க்கு மேலே இப்போ எனக்கு தெரிஞ்சவர்கள் கூட இன்னும் பலர் எனக்கு தெரிஞ்ச அறிஞ்சவர்கள் கூட இந்த வெஸ்ட் London பகுதியிலிருந்தும் பலர் இணைந்திருக்கிறீர்கள். உண்மையில் எல்லோருக்குமே ஒரு மகிழ்ச்சி. எல்லோரும் அங்கிருந்து சேர்ந்த பிறகு எனக்கு வந்து சொன்னாங்க, நீங்க சொன்னது மாதிரி சேரிட்டியில போன அப்புறம் எங்களோட பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கிறாங்க, எனர்ஜெட்டிக்கா இருக்கிறாங்க என்று சொல்லி பலவிதமான பாசிட்டிவான விடயங்களை சொல்லி கொண்டிருப்பது சந்தோஷமா இருக்கு. ஆகவே எல்லாரும் சேர்ந்து ஒருமித்த குடும்பமாக மாத்திரமல்ல, எங்களுடைய tamil சிறப்பு குழந்தைகளுக்கான ஒரு எதிர்காலத்தை கட்டமைப்பதற்கான ஒரு இந்த பாரிய திட்டத்தில் பாரிய கனவை நனவாக்குவதற்காக அனைவரது பங்களிப்பையும் கேட்டு இளையவர்கள் எங்களோடு வந்திருக்கிறார்கள். எங்களுடைய சமூகத்தில் அவருடைய குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும். எப்பொழுதுமே நான் பயப்படுறது பிள்ளைகள் இல்லை, தமிழுக்கு பயந்து இந்த நேர்காணலுக்கு இன்டர்வியூகளுக்கு வர மாட்டாங்க. சதீஷ் வந்து ஒரு கட்ஸான பொடியை தான் வந்திருக்கிறான். tamil நல்ல அழகா பேசுவார். அவங்களுடைய சிந்தனை எப்போதுமே நேர்மையாக இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். இதையும் ஜெனுயினா ஒப்பீனியனை சொல்லக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய அந்த ஆத்மார்த்தமான இந்த செயலுக்கு செயற்பாட்டுக்கு எல்லாரையும் அன்பாக அழைக்கிறார்கள். உங்களுக்கு முடிந்தவர்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு உங்களை பங்களிப்பை கொடுப்பீங்களான்னு நம்புகிறேன். 13ஆம் தேதி சனிக்கிழமை இல்ஃபர்ட் பகுதியில் அமைந்திருக்கின்ற வாலண்டைன்ஸ் பார்க்கில் இந்த சேரிட்டி வாக் நடைபெற இருக்கின்றது. கன தூரம் நடக்க தேவையில்லை இல்லையா நிதிஷ்? ஒரு லேப் தான் எல்லாரும் சேர்ந்து நடக்கணும். அந்த நடந்துட்டு வந்து உங்களுக்கு சந்தோஷமா எல்லாருமே ஒரு மிக முக்கியமான ஒரு டிஎஸ்சில இருக்குது, எல்லாரும் சேர்ந்து நல்லா சாப்பிடுவோம் இல்லையா? அப்ப நாங்க எல்லாருமே நல்ல நல்ல சாப்பாடெல்லாம் கொண்டு வருவாங்க. இந்த நடந்து போன களைப்பு தெரியாதவங்களுக்கு வந்து அதை ஒற்றுமையா சாப்பிடல, சின்ன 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 சாப்பாடு எல்லாம் இருக்கும். பேரண்ட்ஸ் எல்லாரும் கொண்டு வருவாங்க. எல்லாரும் வந்து பிக்னிக் சாப்பிட்டு பிள்ளையோட சேர்ந்து சாப்பிட்டுட்டு பிறகு அழகான உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ், அதுவும் இளைய தலைமுறையினரை கொண்டு வரையினம் கொண்டு வந்து அதுவும் எங்களுடைய இளம் தலைமுறையர்கள் தங்களை அடையாளப்படுத்தி ஒரு பாடகர்களாக ஆர்டிஸ்டாக, கலைஞர்களாக தங்களை வெளிப்படுத்தி இருக்கின்ற பிள்ளைகளுடைய நிகழ்ச்சிகளையும் இவர்கள் ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய சிறப்பு குழந்தைகளுக்கு மகிழ்விக்கிறதுக்காக எங்களுடைய சிறப்பான கலைஞர்களுடைய பெர்ஃபார்மன்ஸும் அந்த இடத்துல இருக்க போவதாகவே எல்லாரும் சேர்ந்து ஒரு மகிழ்ச்சியான பொழுது, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற நேரத்தில் ஒரு மகிழ்ச்சியான பொழுதாகவும் இந்த சேரிட்டி வாக் அமைய இருக்கின்றது. அதே நேரத்தில் அவர்கள் சொன்னது போல டொனேஷன்ஸ், உங்களுக்கு விருப்பமான அன்பளிப்பை எதிர்காலம் நோக்கி கொடுப்பீங்களான்னு நம்புகிறேன். நன்றி நிதிஷ். நீங்கள் இன்றைக்கு உங்களுக்கு வேற வேலைகள் இருக்குமென்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியா இருந்த பொழுதிலும் இந்த நேரத்தை உங்களுக்கு தந்து உங்களுடைய விளக்கத்தை எல்லாம் சொன்னதுக்கும் எல்லாருக்குமான அழைப்பை நீங்க விடுத்ததுக்கும் நன்றி. உங்களுடைய இந்த சேரிட்டி வாக் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you very much, Auntie. Thank you.
Thank you. நன்றி நேயர்களே. டிஎஸ்சியினுடைய சேரிட்டி வாக் பற்றி நாங்கள் இந்த வாரம் பார்த்திருந்தோம். சமூக வெளி நிகழ்ச்சியில் சமூகம் சார்ந்த பல செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற எங்களுடைய அமைப்புகளில் மிக முக்கியமான அமைப்பாக டிஎஸ்சியினுடைய செயற்பாடு புலம்பெயர்ந்த தேசத்தில் பிரித்தானியாவில் பலம் மிக்க ஒன்றாக இருக்கின்றது. அந்த அமைப்பு கூடாக பலர் பலன் பெற்றிருக்கிறார்கள். பல குழந்தைகள் நலமாக இருக்கிறார்கள், வளர்ச்சியை கண்டிருக்கிறார்கள், மாற்றங்களை கண்டிருக்கின்றார்கள். சமூகம் நோக்கியான இணைப்போடு சமூகத்தில் தங்களுடைய அங்கத்துவத்தை சிறப்பாக பிரதிபலிக்கிறதுக்கு அந்த அமைப்பு நிறையவே ஆதரவு தெரிவித்து வருகின்றது. அந்த ஆதரவோடு எங்களுடைய குழந்தைகளுக்கான எதிர்கால வாழ்வை தீர்மானிக்க உங்களுடைய ஆதரவை கொடுப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடை பெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.